Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த இறால் குழம்பு பார்த்திங்கன்னா நான் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா டேஸ்டியாக இறால் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறால் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், பட்டை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்குவோம். சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கறி மசால் பட்டைகள் வந்து நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். வெங்காயம் சேர்த்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போது பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதங்கி பச்சை மிளகாய் கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி வதக்கும் போதே இந்த இறால் குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையும் இந்த இடத்துல சேர்த்துக்குவோம். தக்காளி எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போது இறால் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து முதல்ல எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் மற்ற மசாலா சேர்த்துக்குவோம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா. இது வீட்டிலேயே அரைச்ச சிக்கன் குழம்பு மசாலா. இது எப்படி வீட்டில் அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மல்லித்தூளையும் சிக்கன் குழம்பு மசாலா தூளையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம்.
மல்லித்தூளையும் சிக்கன் குழம்பு மசாலாவும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். பாருங்க, இப்போ நம்ம இறால் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டோம். எண்ணெயும் வந்து தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறாலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய இறாலுங்க. இறால் சேர்த்து நல்லா மசாலா கூட ஒரு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுருவோம். இறால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருவோம். இறால் வெந்துட்டு இருக்க இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து முந்திரி பருப்பு, இதை மூணையும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, இறால்லேருந்து தண்ணி வெளியில் வந்திருக்கு. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இந்த இறால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்வு தொல்லை உள்ளது, அதனால நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இறால் கூட கலந்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கி மணமும் வந்துருச்சு. எண்ணெயும் பாருங்கள் சைடில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நான் வந்து இந்த இறால் குழம்புல வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட உருளைக்கிழங்கு இறால் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருவோம். இறால் வந்து டோட்டலாக பத்து நிமிஷம் வேகணுங்க. அதுக்கு மேலே வெந்துச்சு அப்படின்னா அது வந்து ரப்பரி ஆகிடும். உருளைக்கிழங்கு சேர்த்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, நல்லா வெந்துட்டு எண்ணெயும் பிரிந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த இறால் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து மிக்சியில் அரைச்சி அதை பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்துருவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியோ தேங்காய் பாலோ நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால நான் ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு சைடில் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, முந்திரி, சீரகம், சோம்பு, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட முந்திரி, ஜீரகம், சோம்பு அந்த பேஸ்ட்டை இறால் குழம்புல நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி போடாமல் அப்படியே குழம்ப கொதிக்க விடுவோம். பாருங்க, முந்திரி, சீரகம், சோம்பு பேஸ்ட்டை அரைச்சி இறால் குழம்புல கலந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம். நல்லா திக்காயிட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்க. நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த இறால் குழம்பு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியப்பம், கப்பக்கிழங்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் பண்ணியிருக்க இந்த இறால் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.